ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி: ஒரே ஒரு முறை முதலீடு, மாதந்தோறும் வருமானம், எஸ்பிஐயின் அசத்தல் திட்டம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நாட்டின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மக்களின் நன்மதிப்பை பெற்று விளங்கி வருகிறது. இவற்றில் சேமிப்பு திட்டங்களுக்கான பல்வேறு ஆப்ஷன்களும் மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இவற்றில் தங்களுக்கு உகந்த மற்றும் விருப்பமான சேமிப்பு திட்டங்களை மக்கள் தேர்வு செய்து கொள்ள முடியும். அந்த வகையில் ஒரே ஒரு முறை முதலீடு செய்து மாதந்தோறும் வருமானம் பெறும் சூப்பர் திட்டம் ஒன்று வெளியாகியுள்ளது. sbi வங்கியின் வருடாந்திர டெபாசிட் திட்டத்தில் வாடிக்கையாளர்கள் மொத்த தொகையை டெபாசிட் செய்ய வேண்டும். அப்போது ஒவ்வொரு மாதமும் சம்பாதிக்கும் வசதி கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் குறைந்தபட்சம் ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் டெபாசிட் செய்யலாம். அதிகபட்ச தொகைக்கு வரம்பு இல்லை என்றாலும் சிறப்பு என்னவென்றால் வங்கியால் டெபாசிட் செய்யப்பட்ட தொகையில் எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை கடன் வழங்கவும் வசதி உள்ளது. எனவே இங்கே நீங்கள் தேவைக்கேற்ப கடன் பெறலாம். இதில் நீங்கள் செய்யும் டெபாசிட் மூன்று ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள் அல்லது பத்து ஆண்டுகள் வரையிலான கால வரம்பை கொண்டிருக்கின்றன. இருப்பினும் இங்குள்ள வட்டி விகிதமும் அதே காலத்தின் நிலையான வைப்பு தொகைக்கு சமமாக இருக்கும். ஆனால் மூத்த குடிமக்களுக்கு நிலையான வைப்பு தொகைக்கு கூடுதல் வட்டி விதிக்கப்படுகிறது. மேலும் மூத்த குடிமக்களுக்கு கூடுதலான வட்டி விகிதம் வழங்கப்படுவது சிறப்பானதாக உள்ளது. முதலீடு செய்யும் நபர் எதிர்பாராத விதமாக இறந்துவிட்டால் பணத்திற்கான நாமினி எந்த வரம்பும் இல்லாமல் பணத்தை முன்கூட்டியே பெற்றுக்கொள்ள முடியும். குறிப்பாக பதினைந்து லட்சம் வரையிலான டெபாசிட்களுக்கு முன்கூட்டியே பணம் வழங்கப்படும். மற்ற சிறப்பு சந்தர்ப்பங்களில் வருடாந்திர தொகையில் எழுபத்தி ஐந்து சதவிகிதம் முன்கூட்டியே பயனர்கள் பெற்றுக்கொள்ள வசதி வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே news tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.